Ayyappan அறிவோம். மணிகண்ட அவதாரம். சாஸ்தாவின் தலைப்பகுதியான பிரம்மாந்திரம் அமைந்துள்ள காந்தமலை பொன்னம்பலமேட்டில் மணிகண்டன் அவதாரத்தை வேண்டி தேவர்கள் கடும் தவம் இருந்ததை பார்த்த சிவபெருமான் விஷ்ணுவை பார்க்க வருகிறார். மோகினி அவதாரம் எடுப்பதை அறிந்தேன். சாஸ்தா பூமியில் பாலகன் அவதாரம் எடுத்து மணிகண்டனாக அவதரித்து மகிஷிக்கு சாப விமோச்சனம் அளித்து கலியுகத்தை காக்கும் தருணம் வந்துவிட்டது. எனவே சாஸ்தாவின் மனித அவதாரமான மணிகண்டனை பிறப்பிக்க செய்ய வேண்டும். அதனால் உங்களை மோகினி அவதாரத்தில் பார்க்க வேண்டும் என்று கேட்கிறார். சட்டென்று மறைந்த விஷ்ணு சில மணித்துளிகளில் அழகிய பெண்ணாக மோகினியாக அவதாரம் எடுக்கிறார். அப்போது சிவபெருமான் மோகினியிடம் இருந்த சக்திகள் ஒன்றிணைந்து அரிஹரன் சுதன் என்ற மணிகண்டன் தோன்றுகிறார் என்று புராணங்கள் கூறுகிறது. மார்கழி மாத இறுதியில் சனிக்கிழமை உத்திர நட்சத்திரத்தில் பஞ்சமி திதியில் விருச்சிக லக்கணத்தில் பகவான் Ayyappan மணிகண்டன் அவதாரம் எடுத்தார். இவருக்கு பிரம்மன் ஒவ்வொரு உயிர்க்கும் உயிரின் மூச்சாக விளங்கக்கூடியவன் என்பதால் பூதநாதன் என்றும், தர்மத்தை காப்பவன் என்பதால் தர்ம சாஸ்தா என்றும் பல தத்துவங்களுக்கு ஏற்றவாறு பல பெயர்களை சூட்டுகிறார். பிறகு பிரம்மனின் அறிவுறுத்தலின்படி தந்தையான சிவனுடன் இந்த தர்மசாஸ்தா கைலாயம் செல்கிறார். குழந்தையாக சென்று கைலாயத்தில் பார்வதி தேவி விநாயகர் முருகனுடன் வாழத் துவங்கினார். அப்போது தர்மசாஸ்தாவை அழைத்த சிவன் அவதாரத்தின் நோக்கத்தை எடுத்துரைக்கிறார். உனது அவதாரத்தின் முக்கிய நோக்கம் என்னவென்றால் மகிஷியை வதம் செய்து லீலாவதியான மகிஷிக்கு சாப விமோச்சனம் அளிப்பது. உலக நன்மைக்காக நீ சபரிமலையில் தவக்கோலத்தில் வீற்றிருப்பது. உலக நன்மை வேண்டி அவளை அழிக்க உன்னால் மட்டுமே முடியும். அதனால் நீ பூலோகம் செல்ல வேண்டும். தென்பகுதியில் உள்ள மதங்க முனிவரின் கட்டுப்பாட்டில் உள்ள அந்த மதங்க காட்டில் ஒரு குழந்தையாக உருமாறி இரு. அப்போது சிறந்த சிவன் பக்தனான குழந்தை இல்லாத பாண்டியர் வம்சத்தை சேர்ந்த பந்தள மன்னர் ராஜசேகர பாண்டியன் வருவார். அவரின் அரண்மனையில் அவரது மகனாக பனிரெண்டு வயது வரை மனிதனாக வாழ்ந்து பனிரெண்டாவது வயது தொடக்கத்தில் உனது அவதார நோக்கம் நிறைவேறும் என ஆசிர்வதித்து கழுத்தில் ரத்தின மணிகளின் மாலை அணிவித்து பூலோகம் செல்ல அறிவுறுத்துகிறார் சிவபெருமான். Ayyappan அறிவோம். பம்பா நதி பாலகன். சிவன் பராசக்தியிடம் ஆசி பெற்று பூலோகம் புறப்பட்டார் சாஸ்தாவான ஹரிஹரசுதன். அன்று பூர்வ ஜென்ம விதியின்படி பந்தள மன்னர் ராஜசேகர பாண்டியனும் பம்பா நதி ஓடக்கூடிய மதங்க காட்டு பகுதிக்கு வேட்டைக்காக வருகிறார். ஹரிஹரசுதன் பூமிக்கு வருவதற்காக தந்தை சிவன் தலையில் சூடியுள்ள தாயான ஆகாய கங்கையிடம் நான் அவதாரத்திற்காக பூலோகம் செல்லும் போது நீ அரணாக உடன் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். மகனின் வேண்டுகோளை ஏற்ற கங்கை மதங்க முனிவர் காட்டில் முனிவர் பரசுராமர் உருவாக்கிய பம்பா எனும் நதி எனது அம்சத்தில் ஒன்றாக விளங்கக்கூடியது. எனவே அதில் இறக்கிவிடுகிறேன் என்று கூறி பூலோகமான பம்பை ஆற்றங்கரையில் இறக்கிவிடுகிறார். அன்று முதல் பம்பா நதியில் புனித கங்கை கலந்து தட்சிண கங்கையாகி புண்ணிய நதியாகிறது பம்பா நதி. பந்தள நாட்டில் உள்ள மதங்கா காடுகள் நிறைந்த அந்த பம்பா நதி கரையோரம் கழுத்தில் ரத்தின மாலையோடு அழுகையுடன் வீற்றிருந்தார் ஹரிஹரசுதன். அப்போது அப்பகுதியில் வேட்டையாடிவிட்டு களைப்பில் இருந்த மன்னர் ராஜசேகர பாண்டியன் தனது மந்திரிகள் படைவீரர்களுடன் பரிவாரங்களுடன் பம்பா நதி கரைமேல் ஓய்வு எடுக்க செல்கிறார். அப்போது நதியின் கரையில் மேலே குழந்தையின் அழுகுரல் கேட்கிறது. மனிதர் நடமாட்டம் இல்லாத இந்த அடர்ந்த மலை காட்டிற்குள் குழந்தை சத்தமா என சந்தேகத்துடன் அந்த திசையை நோக்கி சென்று பார்வையிட்டு வருமாறு தனது வீரர்களை அனுப்பிவிட்டு தானும் பின்தொடர்ந்து சென்றார். அப்போது அசரீரி போன்று ஒரு ஒளி வந்து மறைகிறது. அந்த ஒளி வந்த இடத்தை பார்த்த மன்னருக்கு அதிர்ச்சி கலந்த ஆனந்தம் ஏற்பட்டது. காரணம், கழுத்தில் மணிமாலையோடு ராஜகுமாரன் போன்ற அம்சமும் தெய்வீக ஒளி பொருந்திய முகத்துடன் கூடிய குழந்தை தென்பட்டது. பெற்றோர் யாரேனும் இருக்கின்றனரா என்று வீரர்களை தேடச் சொல்லி சுற்றுப்புறமும் பார்க்கின்றனர். அந்த காட்டுப்பகுதியில் மனித நடமாட்டத்திற்கான அறிகுறிகளே தென்படவில்லை. இதனால் ஆனந்தமடைந்த மன்னர் குழந்தையில்லாத தனக்கு ஆண் குழந்தையை இறைவனே பரிசளித்ததாக எண்ணி மகிழ்கிறார்.